நவகிரகங்களும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து வக்கிரமாகி உலகிற்கு தீங்கிழைத்தாலும் மற்ற வகையில் அரிஷ்டங்கள் நேர்ந்தாலும் நவகிரக சாந்தி செய்ய வேண்டும். அவரவருக்கு ஏற்ற பொருள்களைக் கொண்டு ஆராதிக்க வேண்டும். அக்னியில் ஹோமம் செய்து சாதுக்களுக்கு தட்சிணையும் தர வேண்டும். ஹோம சமித்தும் ஒரு ஜான் அளவில் இருக்க வேண்டும். சூரியனுக்கு எருக்கன் சமித்தும், சோமனுக்கு பாலாச சமித்தும், அங்காரகனுக்கு கருங்காலியும், புதனுக்கு நாயுருவியும், குருவிற்கு அரசும், சுக்கிரனுக்கு அத்தியும், சனைச்சரனுக்கு சமீ எனும் வன்னியும், ராகுவிற்கு அருகம்புல்லும், கேதுவிற்கு தர்ப்பமும் உரியனவாம். இந்த சமித்துகளாலும் பசும் நெய்யாலும் அன்னத்தாலும் நாம் ஹோமம் செய்ய வேண்டும். நவகிரகங்களுக்கு பிரீத்தியாக.